யாழ் வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி வட்டக்கச்சி பெரியகுளம் புளியம்பொக்கணை சந்தையை வசிப்பிடமாகவும் யாழ் மீசாலை மேற்கை வதிவிடமாகவும் கொண்ட அம்பலவாணர் வரதராசா அவர்கள் 24/2/2025 திங்கட்கிழமையன்று இயற்கை எய்தினார். அன்னார் அம்பலவாணர் அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும் சின்னத்தம்பி சிவகுரு சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும் புஷ்பராணி அவர்களின் அன்பு கணவரும் சசிகலா சுஜந்தன் சுதன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் குணசீலன் சுகிர்தா ஆகியோரின் அன்பு மாமனாரும் காலஞ்சென்ற நடராசா செல்லம்மா பொன்னம்மா தங்கரத்தினம் தவராசா ஆகியோரின் அன்பு சகோதரரும் பானுஜா சாமினி டானுஜன் இலக்கியன் ஓவியன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய விவரம் பின்னர் அறிய தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.